GR.சுவாமிநாதன் ஐயா இருக்கிறார்ல, ஒரு ஜட்ஜி வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, வேதத்தை நம்ம காப்பாத்தினா நம்மள வேதம் காப்பாத்தும். அவர் ஒரு கதை சொல்றது, ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் அவர் ஹேண்டில் பண்ணார். ஒரு அம்மா அமெரிக்கால இருந்து வந்து ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு ஆளை கொன்னுடுது. அவங்க அண்ணன் வந்து வேதப்படி சிகை வச்சுண்டு அவர் வந்து சனாதன தர்மப்படி வாழறவர். அவர் என்ன பண்றாரு, அவங்க தங்கச்சிக்காக பழி ஏத்துக்கின்னு இவர்கிட்ட வர்றாரு. அதுக்கு முடிவில் அவர் சொல்றாரு, அப்பதான் அந்த சக்தியை உணர்ந்தாராம், வேதத்தோட சக்தி. வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும். அப்ப இறந்து போனானே அவனை யார் காப்பாத்துறது? இது சீமான் எடுத்துக்கலாம். மாடுகள் மாநாடு, காடுகள் மாநாடு, நாய் மாநாடு, நரி மாநாடு, மண்ணு மாநாடு, காத்து மாநாடு. மாடுகள் மாநாடுல போய் மாடா மாதிரி பேசுறாரு, நான் மாடு பேசுகிறேன். காத்து மாநாடுன்னு போட்டா ஃபுன்னு கத்து வரான்னு தெரியல. என் மூத்திரத்தை குடிச்சா கூட உங்களுக்கு அறிவு வராதான்னு கேட்கிறாரு. கேவலமான பேச்சு. இப்ப விஜய் வந்திருக்கிறாரு. பெரியார் வந்து கொள்கை தலைவர். பாக்குறேன், ஒரு மாநாடுக்கு முன்னாடி பூஜை போடுறாங்க. அதுல உக்காந்துக்கிற புசியானது நல்ல வாட்டமா. அது என்னதான் பெரியார் கொள்கை தலைவர், பெரியார் யாருன்னு அவங்க பொதுச் செயலாளருக்கு தெரியல. ஒரு பெண்களை மரியாதையா பேச தெரியல. போனா வலைதளத்துல பார்த்தா பெண்களை அருவருப்பா கொச்சையா நடிகர் அஜித்தையும் அவங்க இணையரையுமே தப்பான ஒரு மார்பிங் பண்ணி வெளியிட்டுக்கிறாங்க. விஜய் ரசிகர், விஜய் கட்சிக்காரர் இதை தொடர்ச்சியா பண்றாங்க. இவங்கெல்லாம் பெரியார் அம்பேத்கர் பத்தி எப்படி பேசுறாங்க? விஜய் கட்சியில ஜாதியை பார்த்து பதவி கொடுக்கலன்னு பல பேர் கட்சியை விட்டு போறாங்க. ஜாதிய வன்கொடுமை ரொம்ப அடிப்படையா இருக்குது விஜய் கட்சியில சொல்றாங்க. விஜய்க்கு இதெல்லாம் காதுல விழுதா? விஜய்க்கு இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாது. பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்க, மனப்பாடம் பண்ணா தப்பு தப்பா பேசுவாரு, மனப்பாடம் பண்ணனா பார்த்து பேசுவாரு. பேசுனதுக்கு அப்புறம் அவருக்கு ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் கட்சி இருக்கிறத மறந்துடுவாங்க. அடுத்த மீட்டிங் அவர் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா வந்துருங்க, மெயில் பண்ணிருக்கோம், வாட்ஸ்அப்ல பண்ணிருக்கோம், படிச்சுட்டு வந்துருங்க. அவ்வளவுதான் அவர் அறிவு, அவ்வளவுதான். நெல்லையில இப்போ ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கு. கவின்னு பட்டதாரி, கோல்டு மெடலிஸ்ட், சாதி ஆணவ கொலை. தான் அக்காவை லவ் பண்ணதுக்காக அந்த தம்பியும் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் எஸ்ஐ, அவங்க எல்லாம் கலந்து பேசி காம்ப்ரமைஸ் போட்டு கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. இந்த பெரியார்னால நம்ம கேட்குறது என்னென்னா, ஆணவ கொலைக்கு தனி சட்டம். அதை வந்து தொடர்ச்சியாக கேட்குறோம். ஓகே, சட்டம் போட்டால் மாறிடுமா? ஆணவ கொலைன்றது சாதியின் அடிப்படையில் வருது. சாதின்றது மனநிலை. இதை வந்து நம்ம வந்து ஒரு சட்டம் போட்டு நிறுத்த முடியுமானா சட்டம் போட்டு கட்டுப்படுத்த முடியும். ஆனால் நிறுத்துறதுன்றது தனி மனித ஒழுக்கத்தில் வருது, வீட்டில் கலந்துரையாடலில் வருது, தொடர்ச்சியாக சமூகத்திலையும் சமுதாயத்திலும் நம்ம பேசுறது வருது, நம்ம அரசியல் கட்சி மூலியமாக பேசுறது வருது. இதை ஆரம்பிக்கிறவங்க பெரியார் மண் என்ன பண்ணுதுன்னு கேட்குறாங்க. உங்கள் திராவிட ஆட்சி, உங்கள் திராவிட கட்சி, திராவிட இயக்கம் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு சிறிய விளக்கம் கொடுக்கணும். அதாவது ஜாதின்றது மனநிலை, தனிநபர் மனநிலை. அந்த தனிநபர் மனநிலையை ஒரு கட்சியோட சம்மந்தப்படுத்துறது வந்து ரொம்ப வித்தியாசமாக நான் பார்க்குறேன். இப்போ கட்சியோட சம்மந்தப்படுத்தலாம்னா ஒரு கட்சி என்ன கொள்கை எடுத்துக்குதுன்னு அர்த்தம். இப்போ திராவிட ஆட்சி பெரியார கொள்கையை எடுத்திருக்கு. அந்த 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 கட்சி, அந்த ஆட்சி சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லுது, ஜாதியை ஒழிப்போன்னு சொல்லுது. எதிரில் இருக்கிற யார் என்ன பேசுகிறா? இப்போ உதாரணத்துக்கு சீமான் எடுத்துக்கலாம். தமிழெல்லாம் ஒன்றுன்றாங்க, நம்மளாம் தமிழுன்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ தமிழனா நம்ம ஜாதியாக பிரிஞ்சிருக்கிறோம், குலமாக பிரிஞ்சிருக்கிறோம், குடியாக பிரிஞ்சிருக்கிறோம். அவன்கிட்ட போய் தமிழன்னு சொல்லு, அவன் ஒன்றாயிடுவான். ஒரு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவன்லாம் தெலுங்கனா இருந்தானா? அவன்கிட்ட போய் யாரும் தமிழன்னு சொல்லியா? அவன் தெலுங்கு பேசியிருந்தானா, மலையாளம் பேசியிருந்தானா? அப்பயும் தமிழன் தானே. அந்த தமிழன் தானே ஆரம்பித்தான். இப்போ நீ தமிழன்னா அவன் ஜாதி ஒழிஞ்சிருமா? ஜாதி ஒழிக்கணும், ஜாதி அறுக்கணும், ஜாதி அழித்து ஒழிக்கணும்னு யாரும் பேசுறதில்ல. உதாரணத்துக்கு சீமான் வந்து இப்போ வந்து மாநாடு போடுறாரு. மாடுகள் மாநாடு, காடுகள் மாநாடு, நாய் மாநாடு, நரி மாநாடு, மண்ணு மாநாடு, காத்து மாநாடு. மாடுகள் மாநாடுல போய் மாடா மாதிரி பேசுறாரு. நான் மாடு பேசுகிறேன் அப்படின்னு மாடா பேசுறாரு. காத்து மாநாடுன்னு போட்டால் ஃபுன்னு கத்து வரான்னு தெரியல. அதை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. அவர் செஞ்ச எல்லா வேலைக்கு பின்னாடி ஜாதி இருக்குது. பனை ஏறணும், மரம் ஏறணும், கல்லை காப்பாற்றணும், பனையை காப்பாற்றணும் ஒரு வேலை செஞ்சார். அதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி இருக்குது, ஒரு குலத்தொழில் இருக்குது. மாடை காப்பாற்றணும், மாடுகள் மாநாடுன்னு பேசுறாரு. அதுக்கு பின்னாடி ஒரு ஜாதியை குறிப்பிடுறாரு. கோனார்னு ஒரு ஜாதியை கூப்பிடுறாரு. அந்த ஜாதியை குறிப்பிட்டு அந்த மக்களை விழிப்புணர்வு செய்கிறான், ஜாதியாக ஒன்று சேருங்கன்னு சொல்றாரு. அவர் சாதாரணமாக மாடுகள் மாநாடு போடல. அதுக்கப்புறம் ரெட்டமலை சீனிவாசன் ஐயா பேசுறேன்னு சொல்லிட்டு அம்பேத்கரை பேசுகிறேன், பெரியாரை நீங்கள் தூக்கி போடணும், நம்ம ஆள் இருக்கிறாங்க அவங்கள பேசுன்ட்டு ஒடுக்கப்பட்ட மக்களை பேசி ஜாதி ரீதியாக ஒன்று சேரணும், நீங்கள் ஜாதியாகவே இருக்கணும்னு ஜாதியை மேற்கோள் காட்டி ஜாதியாக ஒன்று சேருங்க, நீங்கள் ஜாதியாக இருந்தால் நான் தமிழா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர்கிட்ட தான் நம்ம கேள்வி கேட்கணும். நீங்கள் உங்கள் கட்சியில் ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுகிறீங்களா இல்லையா? பேசாமல் நீங்கள் எப்படி அவங்கள கேட்கலாம்? அவங்க ஜாதியை ஒழிக்கணும்னு பேசுகிறாங்க, பெரியார் எங்கள் தலைவர்னு பேசுகிறாங்க, சனாதனத்தை ஒழிக்கணுன்றாங்க. இங்கே இருக்கிற சாதாரண மக்கள் அதை எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? சட்டம் போடணும், அது நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஆணவ கொலைக்கு தனி சட்டம் வேணும், அது ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். நம்ம அதை கேட்குறோம், அதுக்காக போராடணும், அது நம்ம கடமையாக பார்க்குறோம். இன்னொருத்தர் இருக்கிறார், பெரியார் நம் நாடு, சாரி மன்னிக்கவும், இது பெரியார் நாடு. அதை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கலாம்னா, GR.சுவாமிநாதன் ஐயா இருக்கிறார்ல ஜட்ஜு, அவர் பேசினா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜட்ஜு வாயிலேருந்து ஒரு வார்த்தை வருது, வேதத்தை நம்ம காப்பாற்றினா நம்மளை வேதம் காப்பாற்றும். இது ஒரு ஜட்ஜு பேசுறது நம்ம ஊரில். அவர் ஒரு கதை சொல்கிறது. ஒரு ஆக்சிடென்ட் கேஸை அவர் ஹேண்டில் பண்ணாராம். ஒரு அம்மா அமெரிக்காலேருந்து வந்து ஆக்சிடென்ட் பண்ணி ஒரு ஆளை கொன்னுடுது. அவங்க அண்ணன் வந்து வேதப்படி சிகை வச்சுண்டு அவர் வந்து சனாதன தர்மப்படி வாழ்கிறவர், புரோகிதம் பண்ணுறவர். அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க தங்கச்சிக்காக பழி ஏற்றுக்குன்னு இவர்கிட்ட வர்றாரு. இவர் அந்த கேஸை என்ன பண்ணுறாரு, சாட்சி இல்லைன்னு உடச்சி போடுறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ அவர் சொல்கிறாரு சாட்சி இல்லைன்னு அந்த கேஸை முடிக்கிறாரா, வாக்குமூலம் கொடுக்குறாரா. அதுக்கு முடிவில் அவர் சொல்கிறார், அப்போ தான் அந்த சக்தியை உணர்ந்தாராம், வேதத்தோட சக்தியை. வேதத்தை நம்ம காப்பாற்றினா வேதம் நம்மளை காப்பாற்றும். அப்போ இறந்து போனானே அவனை யார் காப்பாற்றுறது? அவன் யார்? இப்போ கொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கு யார் பழி ஏற்றுனான்னு தெரியும், அதுக்கு நீ தான் வாதாடி விடுதலை வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரியும். அப்போ இறந்து போனவன் ஏன்னா அவன் ஒரு சூத்திரனாக இருப்பான், இல்லை ஒடுக்கப்பட்டவனாக இருப்பான், உங்கள் வர்ணாசிரமத்தில் ரொம்ப கீழே இருப்பான். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எதிர்த்து கேட்குறப்ப, அதை எதிர்த்து பேசுகிறப்ப, அவர் பேசுகிறப்ப நமக்கு வர்ற டென்ஷன் அப்போ இது பெரியார் நாடுன்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். சீமானை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம், அவர் பேசுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லாதீங்க. அவர் வந்து அவர் ஒரு உலகத்தில் வாழ்கிறார்.
அவர் வேற ஒரு உலகம். அந்த உலகத்தில் அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அவர் மாடா மாறி பேசுவார். அந்த மாடா மாறி பேசுறதுல இந்த மாடு மாநாடுல ஒரு முக்கியமானது என்னன்னா, மேய்ச்சல் இடங்களுக்கு தடை வாங்கிட்டாங்க. யார் தடை வாங்குறதுன்னா சீமான் கட்சிக்காரர். அது அவரே சொல்றாரு, எங்க கட்சிக்காரர் தான் வந்து வழக்கு போட்டாரு, நீங்க அந்த வழக்கை வந்து தோத்தீங்க, வாதாடி ஜெயிக்கணும். நாங்கள் வழக்கு போடுவோம், நாங்கள் தடை வாங்குவோம், அரசு தரப்புல ஜெயிக்கலைன்னா நாங்கள் உங்கள் மேலே பழி போடுவோம். என்னங்க நீங்கள் ஜெயிக்க தெரியாதா? வழக்கு போட்டது நாங்கள், இப்போ வந்து பழிய போகிறது உங்கள் மேலே, மாடா மாறி பேசுறாரு. என் மூத்திரத்தை குடிச்சா கூட உங்களுக்கு அறிவு வராதான்னு கேட்குறாரு. கேவலமான பேச்சு. அதாவது ஒரு மனுஷன் பெரியாரை தூக்கி போட்டு குப்பையாக மாறின கதையை நம்ம சீமான்ட்ட பார்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ விஜய் வந்திருக்கிறாரு. பெரியார் வந்து எங்கள் கொள்கை தலைவர். பார்க்குறேன், ஒரு மாநாடுக்கு முன்னாடி பூஜை போடுறாங்க. அதில் உக்காந்துக்கிறார் புஸ்ஸி ஆனந்த், நல்லா வாட்டமாக. அது என்னதான் பெரியார் கொள்கை தலைவர், பெரியார் யாருன்னு அவங்க பொதுச் செயலாளருக்கு தெரியல. நம்ம பெரியாரை ஏன் வச்சிருக்கிறோம், அம்பேத்கரை ஏன் வச்சிருக்கோம், அவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் சும்மா பேருக்கு பெரியார் அம்பேத்கர். பெரியாரை சொன்னால் இப்போ இருக்கிற படித்தவங்க ஓ பெரியாரை சொல்கிறார் சூப்பர் ஓட்டு போட்டுருங்க. அம்பேத்கரை சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்கள். இப்படி ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு ஒரு ஆள் பிரித்து வச்சுக்கிறாங்க. பெரியார்னு பேர் சொல்லிட்டா, அம்பேத்கர்னு பேர் சொல்லிட்டா அவங்க ஜாதி ஒழிப்பு பேசுகிறவங்களாம் ஆயிடுவாங்களா? விஜய் கட்சியில் ஜாதியை பார்த்து பதவி கொடுக்கலன்னு பல பேர் கட்சியை விட்டு போகிறாங்க. ஜாதிய வன்கொடுமை ரொம்ப அடிப்படையாக இருக்குது விஜய் கட்சியிலன்னு சொல்கிறாங்க. விஜய்க்கு இதெல்லாம் காதுல விழுதா? விழாது. ஏன்னா விஜய்க்கு இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே தெரியாது. ஒரு பேப்பரில் எழுதி கொடுப்பாங்க, மனப்பாடம் பண்ணால் தப்பு தப்பாக பேசுவார், மனப்பாடம் பண்ணலன்னா பார்த்து பேசுவார். பேசுனதுக்கப்புறம் அவருக்கும் ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் கட்சி இருக்கிறத மறந்துடுவாங்க. அடுத்த மீட்டிங் அவர் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா வந்துருங்க, மெயில் பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப்பில் பண்ணியிருக்கோம், படிச்சுட்டு வந்துருங்க. அவ்வளோதான் அவர் அறிவு, அவ்வளோதான். இங்கே இருக்கிற நீதி அரசர் வந்து வேதத்தை காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாரு. நாங்கள் தான் மாற்று அரசியல்னு ஒருத்தன் நாம் தமிழர் கட்சின்னு வரான், நாமெல்லாம் தமிழன்னு சொல்கிறான், ஜாதியை காப்பாற்றுங்கன்றான், ஜாதியை சொன்னதான் தமிழன்றான். புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து, நடிகர் கட்சி ஆரம்பித்து பெரியார் அம்பேத்கர் என் தலைவர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஜாதினா என்னன்னு தெரில, ஜாதி ஒழிப்புனான்னு தெரில, ஒரு பெண்களை மரியாதையாக பேச தெரில. போனால் வலைதளத்தில் பார்த்தா பெண்களை அருவருப்பா கொச்சையா நடிகர் அஜித்தையும் அவங்க இணையரையுமே தப்பான ஒரு மார்பிங் பண்ணி வெளியிட்டுக்கிறாங்க. விஜய் ரசிகர், விஜய் கட்சிக்காரங்க இதை தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் பெரியார் அம்பேத்கர் பற்றி எப்படி பேசுகிறாங்க? முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஜாதியும் பெண் அடிமைத்தனமும் மனநிலை. அந்த மனநிலை நம்ம எப்போ பார்க்கலான்னா, மாரி செல்வராஜ் ஒன்று சொல்கிறார், இது என்ன மனநிலைன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. திரைப்படங்களில் ஒரு பெண் 100 ஆம்பளைக்கு முன்னாடி ஆடுறாங்க, என்ன பர்பஸுக்கு ஆடுறாங்க? ஒரு 2 பேர் ஆடுறாங்க, ஒரு பையனும் ஒரு பொண்ணு ஆடுறாங்கன்னா அது காதல் ஆடுறாங்க. ஒரு குடும்பமாக 4 பெண்களும் ஃபேமிலியோட ஆடுறாங்க, குடும்பமாக ஆடுறாங்க. 100 ஆம்பளைக்கு முன்னாடி ஒரு பெண் ஆடுறா, இது என்ன மனநிலை, அது என்ன ரசிப்புத்தன்மைன்னு கேள்வி கேட்குறாரு. இப்போ ரஜினி படத்தில் மோனிகான்னு ஒரு பாட்டு வருது, அந்த நடிகை 100 ஆம்பளைக்கு முன்னாடி ஆடுறாங்க, அதை ரீல்ஸ் போட்டு சுற்றுறோம், நமக்கு அது உறுத்தலை.
கொஞ்சம் கூட உறுத்தலை. நமக்கு உறுத்தாமல் இருக்கிறது தான் இங்கே பிரச்சனை. இதுதான் அடிப்படையாக நம்ம மூளையில் மாற வேண்டியது. இப்போ விஜய் சேதுபதி படம் வருது, குடும்பமாக போய் பார்க்கணுன்ற படம். அந்த படத்தில் விஜய் சேதுபதி அவர் பொண்டாட்டி அடிக்க போவார், பொண்டாட்டி விஜய் சேதுபதி அடிச்சிடும். உடனே யோகி பாபு சொல்றாரு, யார் பொண்டாட்டினே தெரில, அடி வாங்கினாதான் பொண்டாட்டியா? இது என்ன அடிப்படையான மனநிலை? இந்த மனநிலை மாறாமல் எங்கே எது மாறும்? அந்த படத்தில் யோகி பாபு திருடன், விஜய் சேதுபதி அவங்க சொந்தக்காரர். ஒருத்தர் டிப்டாப்பாக வருவார், கையில் பேக் எடுத்துக்கின்னு நல்லா சூப்பராக வருவார். பார்த்தா உள்ள சவரம் பண்ணுறது இருக்கும், முடி வெட்டுறது. அவரை போட்டு அடி என்ன அடிப்பாங்க காரணம் இல்லாமல். அது காமெடி. முடி வெட்டவரை அடித்தா காமெடி, துணி துவைக்கிறவரை அடித்தா காமெடி, செருப்பு தைக்கிறவரை அடித்தா காமெடி. அதை நம்ம பார்த்து சிரிப்போம், நம்ம ரசிப்போம், நமக்கு உறுத்தே உறுத்தாது. அவங்கள ஹீரோ வச்சு படம் எடுத்தால் நமக்கு உறுத்தும். நமக்கு ஜாதி ஜாதி படம் அதெல்லாம் ஜாதியை தூண்டுறான்வாங்க. இப்போ படித்த பட்டதாரி 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற மனுஷன், கோல்டு மெடலிஸ்ட்டு, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கிறான், அவரை விட பொருளாதாரத்தில் நல்லாவே இருக்கிறாங்க. ஆனால் தான் பொண்ணை லவ் பண்ணா அப்படின்னு 2 காவல்துறை அதிகாரி எஸ்ஐ அவங்க பிள்ளையும் சேர்ந்து கொலை பண்ணுறாங்க. இது அரசோ கட்சியோ ஆட்சியோ மாற்றாது, நம்ம மனநிலை மாற்றணும். நம்ம மனநிலை மாறாத வரைக்கும் இது எப்போ மாறும்? இப்போ நம்ம இங்கே பேசினுக்கிறோம், எல்லாரும் பேசுகிறோம். இதை பேசுகிறத தாண்டி நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற மனநிலை என்ன, எந்த அளவுக்கு மாறி இருக்கு, நம்ம சொந்தக்காரங்க மனநிலை என்ன, அது எந்த அளவுக்கு மாறி இருக்கு? திராவிட ஆட்சி, திராவிட கட்சி, இது பெரியார் மண்ணா கேட்குறாங்கல்ல, அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்க? அவங்க எப்போ ஜாதியை ஒழிப்புன்னு பேசுவாங்க? அப்போ அவங்க எப்போ எங்கள் கட்சி ஜாதி ஒழிப்புக்காக போராடுன்னு சொல்கிறாங்க? ஆணவ கொலைக்காக இப்போ யார் உண்ணாவிரதம் இருக்க போகிறது? திராவிட ஆட்சியை கேட்குறாங்க, இது பெரியார் மண்ணா கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் வேணும்னு அழுத்தமாக சொல்கிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே பெரியாரை கேள்வி கேட்குறவங்களும், திராவிட ஆட்சியை கேள்வி கேட்குறவங்களும், திராவிட மண்ணை கேள்வி கேட்குறவங்களும் தன்னைத்தானே கேள்வி கேட்குறது அவசியம். சாதி ஒழிப்பு குடும்பங்கள்லேருந்து வரணும், தனிநபர் மாற்றத்துலேருந்து வரணும். இப்போ டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டா குடிக்கிறது ஒழிஞ்சிருமா? டாஸ்மாக்கை ஒழிச்சா கள்ளச்சாராயம் குடிக்கிறான். குடிக்கிறதுன்றது மனநிலை மாற வேண்டியது தனிநபர் மாற்றம். ஜாதி மனநிலை மாற வேண்டியது அவங்க வேலை. ஜாதி ஒழியும் வரை எந்த மாற்றம் ஏற்பட்டாலும், எவ்வளோ பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சாலும், நம்ம ஃப்ளைட்டில் பறந்தாலும், ரக்க கட்டி பறந்தாலும் சமுதாயத்தில் விடுதலை கிடையாது. பெண் விடுதலை கிடைக்கிறப்ப மனித விடுதலை கிடைக்காது. ஆனால் பெரியார் தொடர்ச்சியாக அவர் சாவர வரைக்கும் அதையே பேசிட்டு போனார். பெரியார் தொண்டர்கள் தொடர்ச்சியாக அவங்க சாவர வரைக்கும் அதையே பேசுவாங்க. மாறாதனால விட்டு போக முடியாது. மாறுற வரைக்கும் பேசுவோம், மாறலனாலும் பேசுவோம், அடுத்த தலைமுறைக்கு பேச சொல்லுவோம். ஜாதி ஒழியும் வரை போராடுவோம். நன்றி, வணக்கம்.